டெல்லியில கார் வெடி விபத்து வந்து நடந்தது. பாகிஸ்தானுக்கும் வந்து ஒரு தொடர்பு இருக்கு.
புல்வாமா தாக்குதல் பாகிஸ்தான் தீவிரவாதி, பகல்காம் தாக்குதல் பாகிஸ்தான் தீவிரவாதி, ஆபரேஷன் சிந்தூர் பாகிஸ்தான் அழிந்தது ஒளிந்தது. எப்போ பார்த்தாலும் எலெக்ஷன் டைம்ல வந்து பாகிஸ்தான் அடிக்கிறதும் அவங்க 10 பேர் சாவறதும் அப்புறம் நீ ஜெயிக்கிறதுமா சீனை மாத்து.
நான் காலையில இருந்தும் அந்த பர்சன் வந்து ஒரே இடத்துல கிட்டத்தட்ட காரை வச்சு சுத்திட்டு இருந்தாங்க சொல்ல முடியும்.
இதெல்லாமே தெரியுது, இதெல்லாமே தெரியுது. ஆனால் தடுக்க முடியும். அமித்ஷான்னா அமித்ஷா தான். அதனால தான் அவர் தலை பூரா வழுக்கையாண்டு இப்படி எல்லாம் சிந்திச்சு சிந்திச்சு தான் முடியெல்லாம் கொண்டு போய் பாருங்களேன். அதே டைமில் கரெக்டாக அந்த டைமில் வந்து ஒரு பூட்டானுக்கு போயிட்டார் பார்த்தீங்கன்னா, டெல்லியில் இருந்தால் ரிஸ்க்குன்னு. இந்த திரி அங்கே வாங்கினாங்க, அது யார் பொருத்தி வச்சாங்க, அது எந்த குடிசையில் செஞ்சாங்க, எந்த இடத்துல திருட்டு போனாங்க, எல்லாம் தெரியுது. ஆனால் வெடிக்கிறது நிறுத்த மாட்டேங்குது.
ஜெய்ஷ் இ முகமது அவருக்கும் இதுல வந்து தொடர்பு இருக்குன்றாங்க.
யாராவது சொல்ல வேண்டியது அகமது, முகமது, அலாவுதீன், துக்ளக்கு இந்த மாதிரி பேரெல்லாம் போட்டு இவங்க எல்லாம் தான் காரணம். பாகிஸ்தான் தீவிரங்களா இல்லை இந்தியாவில் இருக்கிற உன்னுடைய தீவிரவாதிகளா? அமித்ஷாவுடைய நேரடி பார்வையில் இருக்கிற பிரதேசம் இது போல 10 பங்கு அதிகமான செக்யூரிட்டி இருக்கிற இடம் தமிழ்நாட்டில் ஏமாத்தம். அப்புறம் சொல்லுவாங்க அந்த ஹெலிகாப்டருக்கு பெட்ரோல் இங்கே போடப்பட்டது, வண்டியை ஓட்டணும் திண்டுக்கல்லை சேர்ந்த அல்லா சாஹிப்புங்கிறவர் ஓட்டிக்கிட்டு வந்தார்.
கவாஜா ஆசிப் வந்து இந்தியா ஆப்கானிஸ்தான் இருமுனைக்கான போருக்கு பாகிஸ்தான் ரெடியா இருக்கு.
இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்களை அடிக்கிறதுக்கு வந்தாக்கா முஸ்லீம் நாடுகள் வந்து சும்மா இருக்குமா? பாகிஸ்தானாவது சாஃப்ட் முஸ்லீம், ஆப்கானிஸ்தான் வந்து தீவிர முஸ்லீம். ரஷ்யாவுக்கு தண்ணி காட்டினவங்க ஜாக்கிரதையா.
ஸோ டெல்லியில வந்து கார் வெடி விபத்து வந்து நடந்துருது. அதில் வந்து பல சந்தேகங்கள் இருக்கு, பல விசாரணையும் வந்து போயிட்டு இருக்கு. பாகிஸ்தானுக்கும் இந்த கார் விபத்துக்கும் வந்து ஒரு தொடர்பு இருக்கு அப்படின்ற மாதிரியும் பல செய்திகள் வந்து வெளியாகிட்டு இருக்கு.
வேற என்ன இருக்குது நமக்கு? வேற இதே தெரியாத ஒரே கதை வசனம் தான்மா. ஊர் தான் மாறுது, சர்க்கஸ் மாதிரி. அதே சிங்கம், அதே புலி, அதே கரடி, அதே யானை, அதே ஒட்டகம், அதே ஆளுங்க, அதே பாரு, எல்லாம் இது ஊர் தான் மாறுது. இதே கதை வசனம் தான். புல்வாமா தாக்குதல் பாகிஸ்தான் தீவிரவாதி, பகல்காம் தாக்குதல் பாகிஸ்தான் தீவிரவாதி. உடனே குண்டு போட்டு பாகிஸ்தான் தீவிரவாத முகாம்களை 56 இடங்களில் ட்ரோன் அட்டாக் பண்ணி ஒழித்து விட்டோம், ஆபரேஷன் சிந்தூர், பாகிஸ்தான் அழிந்தது ஒழிந்தது நீங்கள் தான் சொல்லிட்டு இருந்தீங்க. அப்புறம் அவன் சொன்னான் ஒரு ரஃபேல் விமானத்தை 6 விமானத்தை உடச்சி ஃபோட்டோ சொல்லணும்னு ஃபோட்டோ காட்டினான். அதை இன்றைக்கி வரல யாரும் நீங்கள்லாம் ஜாக்கிரதையாக மூடி மறைச்சிக்கிங்க, மீடியாக்கள் இதாக பண்ணிங்க. அதே சீன் தான் இப்போ வந்து கார் வெடித்ததான், கார் குண்டு வெடிக்கல, கார் வெடித்ததான். செய்தி எப்படி அமித்ஷா தான் பதில் சொல்லணும். ஏன்னப்பா 2 மாதத்துக்கு முன்னாடி சொன்ன 56 இடங்களில் வந்து ட்ரோன் வச்சு அழிச்சாச்சு, தீவிரவாத முகாம்களையெல்லாம் அழித்தாக்கி ஒழுத்தாக்கி விட்டது, அவ்வளவுதான் பாகிஸ்தான் காலின்னுட்டு இருந்தீங்க. மறுபடியும் பாகிஸ்தான் வந்து தினம் வந்து உதச்சிக்கிட்டு இருக்குது. எப்போ பார்த்தாலும் எலெக்ஷன் டைமில் வந்து பாகிஸ்தான் அடிக்கிறதும் அவங்க 10 பேர் சாவறதும் அப்புறம் நீ ஜெயிக்கிறதுமா நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம்? சீனை மாற்று, அவ்வளோதான் நம்ம சொல்லலாம். இப்போ அடுத்தபடி தமிழ்நாட்டிலாம் வரப்போது என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. பாகிஸ்தான் இவ்வளோ தூரம் வந்து அடிச்சுட்டு போனாலும் ஆச்சரியப்பட முடியாது.
ஜெய்ஷ் இ முகமது அவருக்கும் இதுல வந்து தொடர்பு இருக்குன்றாங்க.
யாராவது சொல்ல வேண்டியதுதாம்மா. அது பார்த்தீங்கன்னா அகமது, முகமது, அலாவுதீன், துக்ளக்கு இந்த மாதிரி பேரெல்லாம் போட்டு இவங்கெல்லாம் தான் காரணம்னுவாங்க. இந்த பகல்காம் தாக்குதலில் போய் காங்கிரஸில் கேட்டாங்க, பாகிஸ்தான் தீவிரங்களா இல்லை இந்தியாவில் இருக்கிற உன்னுடைய தீவிரவாதிகளான்னு கேட்டாங்க. அதே சீன் தான்மா, இடம் தான் வேறு. அதான் சொல்கிறேன், சர்க்கஸ் மாதிரி தான். அதே மிருகங்கள், அதே இதுதான், அதே காட்சிகள் தான், இடம் தான் வேறு. பாருங்களேன், அதே டைமில் கரெக்டாக அந்த டைமில் வந்து ஒரு பூட்டானுக்கு போயிட்டார் பார்த்தீங்கன்னா, டெல்லியில் இருந்தால் ரிஸ்க்குன்னு கரெக்டாக தெரியுது அந்த டைமில் அவர் இருக்கிறதுல. கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பில் வந்து ஜெயலலிதாவும் அத்வானி அங்கே வரவே இல்லை. கரெக்டாக அன்னைக்கு அவங்க பேச வேண்டியது, ரெண்டு பேரும் அன்னைக்கு வரல அங்கே. ரொம்ப தெரியுது சீன் அதே தான். பாகிஸ்தான் கோயம்புத்தூரில் வந்து காலையில் 11 மணி குண்டு வெடிக்குது.
ஸ்கிரிப்ட் தான் வேறன்னு சொல்றீங்களா?
அன்னைக்கு வந்திருக்க வேண்டிய அத்வானி வரவே இல்லை. பக்கத்துலேயே இருக்கிற ஜெயலலிதா வரவே இல்லை. 13 இடங்களில் குண்டு வெடிப்பு, 30 பேர் மரணம், தேர்தல் முடிவு, பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி, அவ்வளோதான். அதே தான் இப்போ 10 வருஷம் கழிச்சு நடக்குது. சீன் அதுதான். இது இன்றைக்கி இருக்கிற ஆளுங்கட்சி இதெல்லாம் பார்க்கணும், இதெல்லாம் பார்க்கணும், இதெல்லாம் இது பண்ண மக்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும், அவ்வளோதான் சொல்றேன்.
அந்த கார் வெடி விபத்துல வந்து உமர் அப்படின்றவர் அந்த கார் ஓட்டியிருந்தாரு. அவருடைய வீடு வந்து புல்வாமால இருக்கு. இப்போ அந்த புல்வாமால அவருடைய வீடு வந்து குண்டு வச்சு தகர்க்கப்பட்டிருக்கு. இதை பத்தி நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
தெரியாது எல்லாத்துக்கும். எங்கே குண்டு வெடி ஆக இந்தியா வந்து அமைதியாக இல்லைங்கிறது ப்ரூவ் ஆகி போச்சு. இல்லை, இவங்க ஆட்சிக்கு வந்ததுலேருந்து குண்டு வெடிப்புங்கிறது சர்வசாதாரணமாக நடந்துகிட்டு இருக்குது. ஜெயலலிதா காலத்தில் எப்படி ஆசிட் ஊத்துறது வந்து அம்மன் கோயிலில் கூழ் ஊத்துற மாதிரி இருந்ததோ அது மாதிரி குண்டு வெடிப்புங்கிறது பாஜக ஆட்சிக்கு வந்தது பிறகு சர்வசாதாரணமாக நடந்துகிட்டு இருக்குதுல்ல. எப்போ கேட்டாலும் பாகிஸ்தான் தீவிரவாதி தாக்கிக்கிட்டு இருக்கான். அப்போ நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? எப்போ கேட்டாலும் பாகிஸ்தான் தீவிரவாதி அவன் பாட்டுக்கு வர்றான், சுடுறான், கொல்றான், போயிட்டே இருக்கிறான். புரியலையே, நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? உள்துறை அமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்கா? வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? ராணுவ அமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? கேட்டாக்க பாகிஸ்தான் மேலே தப்பு இல்லைன்றா பல நாடுகள். துருக்கியெல்லாம் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக நிற்கிறாங்க. நீ தான் சொல்லணும் பதில். உங்கள்கிட்ட தானே எல்லாமே இருக்குது. amit shah தான் பதில் சொல்லணும்.
இதுக்கு சம்பந்தமா இருக்கவங்க எல்லாருமே வந்து ஒரு டாக்டர்ஸ்னு சொல்லப்படுது சார். அதே மாதிரி வந்து கிட்டத்தட்ட 20 லட்ச ரூபாய் இந்த ஒரு சம்பவத்துக்காக அவங்க ரெடி பண்ணியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம்.
20 லட்சம் ரொம்ப குறைச்சோம்மா, 20 கோடி 30 கோடி அந்த மாதிரி செலவாகும்
ஸோ டெல்லி மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 4-5 இடங்கள்லையும் வந்து இந்த சம்பவத்தை வந்து நடத்துறதுக்காக பல பிளான்லாம் இவங்க வச்சிருந்தாங்க அப்படின்ற மாதிரியும் பல செய்திகள் வெளியே.
வரும், நிறையா வரும். அது இப்போ அடுத்த எலெக்ஷன் வருதுமா, தென்னாட்டு தெற்கு பக்கத்தில் எலெக்ஷன் வருது. அதுக்கெல்லாம் வர ரெடியாக ஆகணுமில்ல, தீவிர தாக்குதல் நடத்தணுமில்ல, அதனால் வரும். அதெல்லாம் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, ரெடி ஆகி டெல்லி மாதிரி ஏமாந்துடக்கூடாது. நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், கரூரில் நடந்த சம்பவம் வரும்போது முதல் தவணையாக ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் 2 மாதத்தில் ஒரு தீவிரவாத தாக்குதல் தமிழ்நாட்டில் நடக்கும். இவ்வளோ தூரமாக வந்தாலும் வருவாங்க. 100 கிலோமீட்டரு வந்து பகல்காமில் தாக்கிட்டு போக முடியும் போது ஒரு 1000 கிலோமீட்டர் வர முடியாதா? என்ன ஆஃப்டர் ஆல் ஒரு 2000 கிலோமீட்டர் ஜாலியாக வந்து பிளேன்லேயே வந்து எல்லாம் போட்டு போனாலும் போவாங்க, சொல்ல முடியாது. அப்புறம் அது ஏன் நடந்ததுன்னு சொல்லி தீவிரவாத தாக்குதல் பாகிஸ்தான் உடனே ட்ரோன் அட்டாக்கு, காத்தாடி விட்டே கொண்டு போட்டோம், அம்புலியை அடிச்சு விட்டோம்லாம் சொல்லுவாங்க. கேட்க வேண்டியது பழகி போச்சு, பழகி போச்சு. அப்புறம் ட்ரம்ப் வந்து இதுக்கு நான் தான் காரணம் ஏதாவது சொல்லுவார், அதையும் கேட்டுக்கணும்.
பாகிஸ்தான் ராணுவ தளபதி வந்து asim munir அவருடைய தலைமையில தான் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஏன்னா பாகிஸ்தான் அரசு எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் அவர்கிட்ட கேட்டுதான் அந்த முடிவுகள் எடுப்பாங்க. பெரிய பெரிய தலைவர்களும் வந்து அவருடைய கீழே தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் நிறைய விஷயங்கள் பேசப்படுது சார். இதெல்லாம் உண்மையா இருக்கும்?
இவ்வளவுலாம் தெரிஞ்ச உங்களுக்கு ஏமா அவங்க தாக்குதல் நடத்துறது மாதிரி தான் தெரிய மாட்டேங்குது? பாகிஸ்தானில் இருக்கிற அந்த பீடி சுற்றுற பாய் தான் இதுக்கெல்லாம் காரணம், அந்த புகழ வைக்கிற இவன் முல்லா தான் இதுக்கெல்லாம் காரணம், இதெல்லாம் தெரியுது. ஆனால் தடுக்க மாட்டேங்கிறீங்களே, ஏன் அப்படி? உங்களுக்கு தெரியாதே காணோம். அதானே அவர் தானே இந்த பாகிஸ்தானில் இருக்க அந்த பீடா பாய் தானே, அவர் தானே இந்த பின்னணி இருக்க, இது பூரா டாக்டர்ஸ் தானே பண்ணிருக்கு. இவ்வளோ தெரிஞ்சு தடுக்க முடியலையேம்மா, எல்லா விஷயமும் தெரிஞ்சு தடுக்க முடியலையே, புரியலையே. அப்புறம் ஜெயிச்சிடுறீங்க எலெக்ஷனில், புரியலையே. கொலை பண்ணுற இடம், தயாரிக்கிற இடம் தெரியுது, தயாரித்த குண்டு தெரியுது, தயாரித்த ஆளுங்க தெரியுது, அதை எடுத்துக்கிட்டு வந்த வண்டி தெரியுது, எல்லாம் தெரியுது. ஆனால் வெடிக்கிறது நடக்கலையே, புரியலையே.
ஏன்னா காலையில இருந்தும் அந்த பர்சன் வந்து ஒரே இடத்துல கிட்டத்தட்ட காரை வச்சு சுத்திட்டு இருந்தாங்க சொல்லப்படும்.
இதெல்லாமே தெரியுது, இதெல்லாமே தெரியுது, ஆனால் தடுக்க முடியும். அமித்ஷான்னா அமித்ஷா தான். அதனால தான் அவர் தலை பூரா வழுக்கையாண்டு இப்படி எல்லாம் சிந்திச்சு சிந்திச்சு தான் முடியெல்லாம் கொண்டு போய் மூளையெல்லாம் வெளியே வந்து நிற்குது அவருக்கு. இன்னும் என்னென்னமோ இருக்குது. எங்களுக்கு ஆயுசம் முடிஞ்சு போச்சு. உங்களையெல்லாம் பார்த்தா தான் பாவமாக இருக்குது. எங்களுக்கு வெடிச்சா என்ன, வெடிக்கல என்ன, நாங்களே போய் போயிட போகிறோம். நீங்களாம் என்ன பண்ண போகிறீங்கன்னு தெரியல. ஒரு ஆபத்தான ஒரு நாட்டில் இருக்கிறீங்க, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். எந்த பாதுகாப்பும் இல்லாத ஒரு நாடு, பாகிஸ்தானால் அடிக்கடி தாக்கப்படுகிற ஒரு நாடு, தாக்கும் போதெல்லாம் உயிரிழப்புகளை அனுபவிச்சுட்டு இருக்கிற ஒரு நாடு, பாஜகவால் ஆளப்படுகின்ற இந்திய நாடு. பாகிஸ்தான் உதைக்கும் போதெல்லாம் உத வாங்கிட்டு இந்தியர்கள் செத்துக்கிட்டே இருப்பாங்க. அதை சொல்லிட்டு உடனே ஓட்டு கேட்டு ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோதான் நடக்குது. இதுதான் நடந்துட்டு. இதுதான் சிம்பிளாக ஒரு ஸ்டோன்னாக்கா, பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு பாகிஸ்தான் தேர்தல் வரும்போதெல்லாம் பாகிஸ்தான் வந்து உதைப்பாங்க, இந்தியர்கள் சாவாங்க, பாஜக வெற்றி அடையும். இவ்வளோதான் சிம்பிள்.
சார், பாகிஸ்தானுடைய பாதுகாப்புத்துறை அதிகாரி கவாஜா ஆசிப் அவர் வந்து சமீபத்துல ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காரு. பாகிஸ்தான் வந்து இந்தியா ஆப்கானிஸ்தான் இருமுனைக்கான போருக்கு பாகிஸ்தான் ரெடியா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காரு. மீண்டும் ஒரு போர் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
இது சொல்ல முடியாது. ட்ரம்ப் சொல்லியிருக்கலாம், இது பண்ணியிருக்கலாம். இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்களை அடிக்கிறதுக்கு வந்தாக்கா முஸ்லீம் நாடுகள் வந்து சும்மா இருக்குமா?
தாலிபானுங்க அவங்க வந்து தீவிர முஸ்லீம்கள். நீங்கள் அவங்கக்கிட்ட இன்னும் ஜாக்கிரதையாக இருக்கணும். பாகிஸ்தானாவது சாஃப்ட் முஸ்லீம், ஆப்கானிஸ்தான் வந்து தீவிர முஸ்லீம். ரஷ்யாவுக்கு தண்ணி காட்டினவங்க, ஜாக்கிரதையாக இருக்கணும். அவ்வளோதான் சொல்லலாம். இந்த ட்ராமா எவ்வளோ நாளைக்கு ஓட்ட போகிறீங்கன்னு பார்க்கலாம். இது மாதிரி நிறைய கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்கும். பாகிஸ்தான் இது பண்ணிச்சோம், பாகிஸ்தான் இது பண்ணிச்சோம், எல்லாம் உங்களுக்கு தெரியுதானே தடுக்க மாட்டேங்கிறீங்க. அதானே புரிய மாட்டேங்குது. வெடிகுண்டு எங்கே செஞ்சாங்க, அந்த திரி எங்கே வாங்கினாங்க, அது யார் பொருத்தி வச்சாங்க, அது எந்த குடிசையில் செஞ்சாங்க, எந்த இடத்துல தூக்கிட்டு போனாங்க, எல்லாம் தெரியுதானா வெடிக்கிறது நிறுத்த மாட்டேங்கிறீங்க. இது எப்படி?
இன்னும் நீங்க சொன்ன ஒரு விஷயமா இருக்கட்டும், இல்ல செய்திகள்ல வந்த ஒரு விஷயம், பாஜகவோட ஆட்சியில தான் வந்து இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு.
ரொம்ப ஒரே ஸ்டோரி தான்மா. எலெக்ஷன் நேரத்தில் வந்து பாம்பு பிளாஸ்ட் நடக்கும், அதுக்கு காரணம் பாகிஸ்தான் வாங்க, அப்போ உடனே தேர்தல் நடக்கும், பாஜக வெற்றி, இவ்வளோதான் சீனு. இது ஒன்று இதாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்தியா முழுக்க நடக்கிற எல்லா தேர்தலில் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அவங்க ஸ்பேர் பண்ணி வச்சுருந்தது தென்னாட்டில் தான் விட்டு வச்சுருந்தாங்க. ஏன்னா இவ்வளோ தூரத்துக்கு பாகிஸ்தான் வருவாங்களாங்கிற கேள்வி வருங்கிறதுனால இப்போ அவங்களுக்கு அந்த இது விட்டு போச்சு. பீகார் ஊரில் வந்தாங்க, பீகார்லேயே பாகிஸ்தான் தங்கிடுச்சு, அந்த தீவிரவாதிகள் அங்கேயே இருக்காங்க. தமிழ்நாடு எலெக்ஷன் டைமில் இங்கேயும் கொண்டு வச்சாங்கன்னு பின்னாடி சொன்னாங்கன்னா கேட்டுக்க வேண்டியது. டெல்லி வந்து பெரிய பாதுகாப்பு உள்ள பிரதேசமா, அமித்ஷாவுடைய நேரடி பார்வையில் இருக்கிற பிரதேசம். இது போல 10 பங்கு அதிகமான செக்யூரிட்டி இருக்கிற இடம் அங்கே வெடிச்சிட்டு போயிடுச்சு. இப்போ தமிழ்நாட்டில் ஏமாத்திரம் 100 கிலோமீட்டரு பகல்காம் வரலும் வந்து கொண்டு விட்டு போகிறாங்கன்னா இது என்ன பெரிய விஷயம்? அவங்க வந்து ஒரு 1000 கிலோமீட்டர், ஒரு 900 கிலோமீட்டர் ஜாஸ்தி, அது வர்றது என்ன பெரிய கஷ்டம்? அப்புறம் சொல்லுவாங்க, இது அந்த ஹெலிகாப்டர் வந்து அங்கே வாங்கப்பட்டது, அந்த ஹெலிகாப்டருக்கு பெட்ரோல் இங்கே போடப்பட்டது, அந்த வண்டியை ஓட்டணும் இவர் இந்த திண்டுக்கல்லை சேர்ந்த அல்லா சாஹிப்புங்கிறவர் ஓட்டிக்கிட்டு வந்தார், ஏதாவது சொல்லுவாங்க. அதெல்லாம் அதுக்கப்புறம் சம்பவம் நடந்த பிறகு இவ்வளவும் தெரியுது, ஆனால் அதை நிறுத்த மாட்டேங்குது. உங்களையெல்லாம் பார்த்தா எனக்கு பாவமாக இருக்குது, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நாங்களும் எங்களுக்கு முடிஞ்சு போச்சு, ஆனால் எங்களை மன்னிச்சிருங்க, இப்படிப்பட்ட ஆட்கள் கிட்ட இந்த நாட்டை கொடுத்துட்டு போகிறோம் நாங்கள். அதுக்கு காரணம் நாங்கள் தான். எங்களுடைய போன்றவர்கள் செய்த முட்டாள்தனமான செயல்னால தான் இந்த மாதிரி ஆட்களுக்கிட்ட இந்த நாடு சிக்கிக்கிட்டு இருக்குது. ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு நாடு. பாகிஸ்தான் நினைக்கும் போதெல்லாம் தாக்குவார்கள், தாக்கும் போதெல்லாம் இந்தியர்கள் சாவார்கள், இந்தியர்கள் சாகும் போதெல்லாம் பாஜக வெற்றி அடையும். இது இப்படியே நடந்துக்கிட்டு இருந்தால் இன்னும் எத்தனை எலெக்ஷனுக்கு தான் இது, ஒவ்வொரு எலெக்ஷனும் இப்படியே நடந்ததுன்னா என்ன பண்ண போகிறீங்க? நீங்கள் தான் பாருங்க, அவ்வளோதான் நம்ம சொல்லத்தான் முடியும். இதுக்கு மேலே எங்களுக்கு தெரியாது.
நிறைய விஷயங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.